குயிக்காக ஒரு lunch box recipe veg biryani எப்படி பண்ணியிருக்கேன், வெஜிடபிள் பிரியாணி பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் ஒன்று போட்டு தாளிச்சுக்கோங்க. ரெண்டு வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இருந்தால் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு நான் புதினா, கொத்தமல்லி, தக்காளி, பச்சை மிளகா ரெண்டு போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அரைச்சதை வந்து வெங்காயம் வதக்கணுன்னு அதில் கலந்துக்கோங்க. தக்காளி ரெண்டு பழம் போதும். நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டோன்னே பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா எண்ணெயில் வதக்குங்க. கேரட்டு, பீன்ஸு, காய்கறி அதில் போட்டு நல்லா அந்த மசாலா வந்து காய்கறியோடு மிக்ஸ் ஆகணும். தயிர் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணியும் எடுத்துக்கோங்க. பிரியாணி அரிசி ஒரு கப்புக்கு ஒன்றரை கம் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கொதிச்சோன்னா அரிசியை போடுங்க. ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் வேக விடுங்க. நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. பிரியாணி அரிசி அதில் போட்டுக்கோங்க. பிரியாணி அரிசி இல்லைன்னா சாப்பாடு அரிசிலையும் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது குவிக்காக பண்ணுறது, அரைச்சி பண்ணுறதுனால சீக்கிரமாக அது மசாலாலாம் பிளெண்ட் ஆகிடும். காலையில் உங்களுக்கு லஞ்சுக்கு பசங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு, ஆஃபீஸ் கொடுத்து விட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். எட்டு நிமிஷம் வெந்தோடனே அதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் தம் விட்டு அப்புறமா எடுத்திங்கன்னா, உடனே எடுக்கக்கூடாது, கொஞ்சம் அந்த விசில் போகிற வரைக்கும், ப்ரெஷர் போகிற வரைக்கும் வச்சுட்டு எடுங்க. எவ்வளோ அழகாக வெந்துருச்சு பாருங்கள். Quick lunch recipe ready. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் மார்னிங் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Thank you.